யார் அந்த ஓம் கோமுக்கு பாத்தி நீ செய்யறது இல்லையா?
நீர் வர காரணம் கூறும் ஐயா.
தண்ணி நிறைய குடிச்சா வரத்தான் செய்யும்.
நீர் கடுப்பாக பேசுகிறீர்.
சுண்ணாம்பு தடவிக்குங்க, நீர் கடுப்புக்கு நல்லது.
எதுல?
அதுல தான்
ஏய், எதுல கேட்கிறேன்ல? ஏ என்ன கடுப்பது எங்கு?
பெருவரல்ல கடுப்பது மேலே கீழே.
தடவுவது கீழே தடவினால் மேலே எப்படியா நிற்கும்?
எங்க தடவுனாலும் டம்முன்னு நிற்கும். தடவுற விதம் தான் அப்படியே வருடி விடுங்க.
செப்பமையா,
நான் ஏன் சப்புறேன்? அதுக்கு ஆள் வருவாங்க தனியா.
செந்தமிழிலே செப்பமையா என்று சொன்னீனா
செந்தமிழ், தீந்தமிழ், பைந்தமிழ், கடந்தமிழ், முத்தமிழ் அத்தனை தமிழ் மக்கள் தெரியும்.
தெரியுமோ?
ஓ தெரியும்.
ஏய் தெரியுமோ?
அவ்வளவுதான் போகாதியா, எனக்கு தெரியாதா? ஓ தெரியும், அவ்வளவுதான். ஓ தெரியும், ஓ தெரியும். அங்கனக்குள்ளேயே அப்ப இப்ப வரும்.
செந்தமிழ் நாடென்னும் போதினிலே
இன்பத்தேன் வந்து பாகியது காதினிலே, தந்தையின் நாடு எனும் பேச்சினிலே, சக்தி பிறக்கது மூச்சினிலே என்ற பார்த்தேன்.
எங்கள் தந்தையர் ஒரு சக்தி பிறக்குது. பார்த்தீர்களா? தமிழை பேசும்போது தனி சக்தி பக்கம் அவன்தான் தமிழன் என்று சொன்னார்கள். ஆமா, எப்படி இதெல்லாம்
படிப்பு
சிறப்பு.
நன்றி.
யாம் அறிந்த மொழிகளிலே
தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று அழகாக சொன்னார்.
பார்த்தீங்களா? பார்த்தீங்களா? எத்தனை மொழிகள் இருக்கட்டும் ஐயா, தமிழ் மொழி போல் ஒரு இனிதான மொழி எங்கும் இருக்கிறதா?
இருக்கட்டுமே இருக்கட்டுமே. ஆத்தாடி ஆத்தாடி, அதை பார்க்கவே முடியாது.
ஆஹா, என்ன ஒரு சிறப்பு!
எப்படி பேசியிருக்காங்க ஐயா ஐயா
இந்த தமிழ் மொழியில தான் எவ்வளவு விதமான
வார்த்தைகள் மொத்தாங்க அம்மானு. ஐயா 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 ஐயா.
இந்த தமிழ் மொழியில தான் சிறப்பான
ஆமா, பூனா சுனான்னு எவ்வளவு பேசியிருக்காங்க.
இந்த தமிழ் மொழிதான் இனிமையான.
ஐயோ ஐயோ, மூணு தலைமுறை எழுத்து திட்டுறாங்க. அம்மா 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 அம்மா.
எப்படி இதெல்லாம்
படிப்பு
சிறப்பு.
நன்றி.
தமிழ் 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 என்று சொன்னாலே
அமிழ்ந்த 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 என்று ஒலிக்குவான். கொஞ்சம் ஓவரா தான் போயிட்டோம் போல இருக்கு.
தமிழுக்குள்ளே அமிழ்ந்திருக்கிறதை அமிழ்ந்திருக்கிறது.
ஆமையா ஆமையா, இருக்கியா இருக்கியா இருக்கட்டும்.
எப்படி இதெல்லாம்
படிப்பு
சிறப்பு.
நன்றி.
படித்தேன் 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 என்று சொன்னால்
படி தேனை காதிலே ஊற்றியது போல் இருக்குவாங்க.
தேன் போல் தித்திக்கும் தமிழ் மொழி என்றாலே எவ்வளவு சிறப்பு.
என்ன
சும்மா
சும்மா கிடந்தா ஏறிடுவியா?
ஏறுவேன் கிடைக்கிறதில்லை.
கிடைச்சா மட்டும் கிழிச்சு போடுவ,
கிழிஞ்சிரும் தான் ஏறாமே பத்திரமா வச்சிருக்கேன்.
பூஜை பண்ணுவ, ஓட ஓட்டதுல
தேங்காய் பழம் வாங்கணும். ஐயோ ரத்தம் வந்துடும், அதில் உடைக்கக்கூடாது.
புகையை காட்டு சாம்பிராணி விட்டு.
பவுன் மாதிரி கங்கு போடக்கூடாது. கம்ப்யூட்டர் சாம்பிராணி அப்படியே லைட்டாக காட்டுறது.
இனிமே நீ சாம்பிராணி ஓட மட்டும்தான் லாய்க்கு.
அந்த டேஸ்ட் என்ன தெரியும்? போட்டுட்டு அப்படியே குப்புறப்படுத்துக்கணும்.
உயிரெழுத்து, மெய்யெழுத்து, ஆயுதெழுத்து, உயிர் எழுத்து, மொத்த எழுத்துக்களை கூட்டினார்.
பன்னிரெண்டு பதினெட்டு ஒன்று இருநூற்றி பதினாறு இருநூற்றி நாற்பத்தி ஏழு எழுத்துக்களை கொண்ட இந்த தமிழ்
ஆஹா, இந்த இருநூத்தி நாற்பத்தி ஏழு எழுத்துக்கள் வைத்து தமிழ் மொழியை நாவிலே தாண்டாமாற செய்திருக்கிறார்கள்.
விளையாண்டு
அந்த அளவுக்கு தமிழ் மொழி சிறப்பான்மை யாம் அறிவோம், தாங்களும் அறிந்திருக்கின்றீர்கள் என்பதை உணர்ந்தேன் நான். அப்படிப்பட்ட தாங்களை இந்த இடத்திலே வாய் சந்திக்க வாய்ப்பினை இறைவனுக்கு ஏற்படுத்திக் கொடுத்த என்ன உங்களோடு யாம் உரையாட வேண்டும், எம்மா தாங்கள் உரையாட வேண்டும் என்ற ஒரே காரணத்திற்காக
அப்ப அந்த
எம்மையும் இந்த மேடை கழுத்து உங்களது புராணம் பெரிதா, எமது புராணம் பெரிதா?
மேடைக்கு
உமது இதிகாசம் பெரிதா, எனது இதிகாசம் பெரிதா?
புராண பூ,
உமது இலக்கியம் பெரிதா, எமது இலக்கியம் பெரிதா?
இதிகாச பூ, இலக்கிய பூ,
கவி பெரிதா, எனது கவி பெரிதா?
கவி பூ,
பெரிதா, எனது திருக்குறள்
திருக்குறள் பூ.
ஊர் மக்கள்லாம் ஒன்று கூடி.
போடும் போடும் போட்டுக்கிட்டு ரொம்ப ஆத்தப்படாதே.
டேய், ஒரு மேடையில பேசும்போது புராணம் பேசும்போது அதி அசிங்கமான வார்த்தையை தான் நான் புராணம் பேசிக்கிட்டு இருக்கேன், பூனா சூனான்னு பேசிட்டு இருக்கேன்.
ஒரு யார் அதிகமா இருந்தா நான் எப்ப அடடா.
கொண்டே புராணம் பெரிதாக புராணம் பூங்குற, இதிகாசம் பெரிதாக இதிகாசம் பூங்குற, இலக்கியம் பெரிதாக இலக்கியம் பூங்குற.
ஆமா, யார் இல்லைண்ணா போ பாப்பா சொன்னேன் போக்குற. அதுக்கு என்ன எது அசிங்க?
அசிங்கம் பேசலாமாடா? இதுக்கு பேரு அம்மா.
இலக்கிய பூனை அதிகமா? புராணம். நீங்க புராண புத்தகம்னு சொல்ல வந்தேன். புராண பூ தள்ளி விட்டு இத்தகம் இங்கிட்டு போயிடுச்சு. இலக்கிய பூன்னு தள்ளிட்டு இத்தகம் இங்கிட்டு போயிடுச்சு. கவி பூன்னு நீங்க இத்தகம் இங்கிட்டு போயிடுச்சு. நான் என்ன எப்படி தள்ளி விட்டீங்க, இத்தகம் அங்கிட்டு போயிடுச்சு, பூ இங்க நின்றுக்குச்சு.
அப்ப பூ மட்டும் எனக்கு கேட்டுச்சு.
ஆ மைக்கில் இருந்தாக்கா இத்தகம் கேட்க அங்கிட்டு தள்ளி விட்டு அப்படி வர. ஹலோ வந்தம்மா தம்பி, உன் பேர் என்ன? ஓட்டா உங்க பேர்? அதோட முடிச்சுக்கிறேண்ணா. அதை விட்டு விட்டு நான் தங்களோடு உரையாடி கொண்டிருக்கிற வேளையில இருவராக எதுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தேழுல வந்த படம். இந்த மாதிரி இருக்கிற ஆளு தூங்குறதா? சும்மா நார்மலா பேசுங்க.
வேண்டாம் ஐயா,
வேண்டாம்னா எப்படியா?
ஒரு மனிதனுடைய தத்துவத்தை உணர்த்துவது
ஆமா, பெரிய தத்துவம், மயிர புராண தத்துவம், நான் பார்க்காத தத்துவம். தத்துவம் போட்டு குத்துவம் டென்ஷன் ஆகிட்டு போய்
என்னையா இது? இதுவரையிலும் நாகரிகமான வார்த்தைகளை பயன்படுத்திக் கொண்ட தாங்களுடைய நாவால் அநாகரிகமான வார்த்தைகளை பயன்படுத்துகிறீரே.
எல்லா நாகரம் என்ன இதா அப்புறம் மயிரை மயிரும் சொல்லாமல் கயிறுனா சொல்லுவாங்க.
எது நாகரிகம்? மயிர் என்று கூறுவது நாகரிகமா?
அதை ரோமம் என்று கூறியிருக்கிறார்கள், அதை கூந்தல் என்று கூறியிருக்கிறார்கள், அதை போய் மயிர் என்று அநாகரப்படுத்தி எந்த வகையில நியாயம் என்று கூறுகிறார்கள்?
ஆ ஏயா இதுக்காக முடிவெற்ற கடையில் உட்கார்ந்துக்கிட்டு என் கூந்தலை சீர் செய்யுங்கள், என் ரோமத்தை ஒழுங்குபடுத்துங்க சொல்லுவாங்க. மயத்தை வெட்டிவிடான்னா வெட்டிட்டு போறேன். பள்ளிக்கூடத்தில் எனக்கு பிடிக்காத இந்த தமிழ் வாத்தியார் ஒரு ஆள் தான். ஐயா கொய்யான்னு ஆளை கொல்லுவேன். கல் எடுத்து நான் மண்டையை புலந்து இருக்கேன். அதே மாதிரி கல் எடுத்து மண்டையை புலந்து விட்டுருக்கேன். ஞாபகத்தில் வச்சு பேசுங்க. ஆம்,
என்றால் என்ன அர்த்தம் தெரியுமா? படி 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 என்ற வார்த்தை. தாங்கள் ஆசான் என்ன உணர்த்தி இருக்கிறார் தெரியுமா?
கொட்டையை அடிக்க சொல்லியா இல்லையா?
அது அல்ல, கல்லாவை உலகிலே யாரும் இருக்கக்கூடாது என்று உணர்த்தி இருக்கிறார். தாங்கள் ஆசான் தாங்களே சொல்லியிருக்கிறார் ஐயா. நக்க சொன்னார், நக்க சொன்னார் சொன்னே எனக்கு நக்கி நடராஜனை மட்டுமே நினைவூட்டுகிறது.
நக்கத்தான் சொன்ன. ஏன்
அவர்தான் ஆடு பொழுது குண்டலம் கலந்து கீழே விழுந்தது. நாமா நக்கி எடுத்தானே நக்கி நடராஜன் என்ற பேர் வந்ததற்காக.
நடராஜன் நக்கனா நாகராஜன் நக்கனா நமக்கு
நாகராஜன் நாகராஜன் சொன்னே எனக்கு சிவனுடைய கழுத்தினுடைய பாம்பு மட்டும்தான் எனக்கு நினைவூட்டுகிறது.
ஆனா பாம்பு அப்புறம் முடிச்சுட்டு.
ஊ ஊ என்று சொன்னே ஓம் என்ற பிரணவத்துக்கு ஊ என்ற இடத்தை பிந்து நாமங்களோடு சேர்த்தது மட்டும்தான் எனக்கு நினைவூட்டு இந்த இடத்திலே.
நோ டைலாக், ஒன்லி ஆக்ஷன் தான்.
இந்த வரலை பார்த்தவனே எனக்கு கர்ணனை மட்டுமே நினைவூட்டுகிறது. அதோ அந்நட்சத்திரம் இருக்கிற கர்ணன் வெள்ளை காட்டினானே என்பது மட்டும்தான் எனக்கு நினைவூட்டுகிறது.
தம்பி பெருமாள், நான் ஒரு டைப்பான ஆளு, பட்டு நான் அடிச்சு விடுவேன்.
என்ன அதுக்கு என்ன அடி அடி என்று சொன்னே எனக்கு திருவள்ளுவர் மட்டுமே நினைவூட்டுகிறது.
ஆமா. யா
அவர் தான் ஒன்னே முக்கால் அடியிலே இருக்கிறார். அகர முதலாம் ஆதி பகவான் முதல்
திருவள்ளுவருக்கு ஒன்னே முக்கால் அடி இருந்துச்சான். ஒரு போய் பிடிச்சி பார்த்தாரு. அவன் போய் அரை அடி வச்சுக்கிட்டு ஆள் கிடைக்காம அலையிறாங்க.
அரியடி என்று சொன்னே எனக்கு லட்சுமணன் மட்டுமே நினைவூட்டுகிறது.
அவ்வளவுதான்.
வனத்திலே சீதை வெட்டும் பொழுது கோட்டை போட்டால் அடி எடுத்து வைக்க கூடாது என்பதற்காக. அதையும் மீறினார் ராவணேஸ்வரன் பர்ணசாலையோடு சீதையை சிறையிடத்து சென்றார். ராமன் லட்சுமணன் சீதை இருக்கும் இடத்தை வந்து பார்த்தார்கள்.
சரியா?
சீதையை காணவில்லை. ராமர் கேட்கிறார் லட்சுமணத்திலே, லட்சுமணா சீதை எங்கே, சீதை எங்கேடா கேட்கிறார்.
என்ன என்ன இருந்தாலும் அழுகிறாப்ல.
பதர்
ஐயா
பதறுகிறார். எவ்வளவு திசையிலும் தேடப்படுகிறது,
ஐயோ, அட ஒரு டீ வாங்கிட்டு வந்து கொடுப்பா. ஐயா சரி சரி, அட ஒரு ரொட்டியாவது வாங்கிட்டு வந்து ஐயா
கிடைக்கவில்லை. பதறுகிறார், தேடுகிறார், அலைகிறார்கள். கடைசியிலே சீதை இருக்கும் இடத்திலே கண்டவன் ராவணேஸ்வரர் ஆஞ்சநேய பெருமான். ஆஞ்சநேய பெருமான் சொன்னபடி ராவணை சலித்தார். சீதை விட்டு வந்து அயோத்திக்கு வரும் பொழுது ராமருக்கு பட்டயம் தயார் செத்து போய்.
சரி சரி. ஆறாங்கப்பச்சி ஆறாங்க. அது இந்த மூலம் வெளியே வந்துட்டாலே அப்படி பேச சொல்லும். ஆரம்ப கட்டமா இருந்துச்சுன்னா கண்ணக்கிழங்கு லிகிட்ல சரி பண்ணலாம். கொஞ்சம் முத்திக்கிருச்சுன்னா துத்தி இலை இருக்குல்ல, துத்தி இலை அது நல்லா விளக்கு நெல் வதக்கிட்டு இளஞ்சூடா குண்டி தாங்குற அளவுக்கு நல்ல வெள்ளை துணியா, அது இந்த காட்டன் துணி வைக்கணும், பாலிஸ்டர் வைக்கக்கூடாது, குண்டி கிழிச்சு விட்டுருவோம். வச்சு நல்லா உள்ள வைக்க வச்சு இறுக்கி கட்டிட்டோம்னா அது உள்ளே ஓடி போயிடும். பதறாம உட்காந்துரு சாமி, அவ்வளவுதான். ஏன் டவுசரை கலட்டாம விட மாட்டேன் உலக. ஐயா சப்பா உள்ள போயிடுச்சா? இல்லைன்னா லைட்டா அப்படி ஆட்டி ஐயோ இப்படி ஆட்டக்கூடாது, மெதுவா அப்படி லைட்டா. என்ன டிஸ்கோ டான்ஸ் ஆடிட்டு இருக்கேன்? ஏயா ஏன் டீ சாப்பிடலா?
சொன்னோனே எனக்கு அக்கிரவானை மட்டுமே நினைவு விட்டது. ஏனென்றால் பழனிக்கு திரு ஆவினங்குடி என்று பேர். திரு என்றால் மகாலட்சுமி, ஆ என்றால் பசு, இனன் என்றால் சூரியன், கு என்றால் பூமாதேவி, தீ என்றால் அக்கிரவான். ஐவரும் குடியுடனே திரு ஆவினங்குடி. முருகப்பெருமா பழத்துக்கு கோதுரா பழம் நீ. அப்ப டீ என்றாலே எனக்கு அக்கினிவா. ஆஹா, உங்களுக்கு இருப்பதை பார்த்தோன்னே எனக்கு கும்பகரணி மட்டுமே நினைவு விட்டது. அவர் நான் ஆறு மாதம் அல்ல.
உட்கார்ந்தா வசனம், எந்திரிச்சா வசனம், நின்றா வசனம், படுத்தா வசனம். இதை கேட்க ஒரு நாதி இல்லை எனக்கு இங்கே. கடவுளே.
கடவுள் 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 என்று சொன்னானே, நமக்குள் கடவுள் இருப்பதை உணர்கிறோம். கடவுள் என்றாலே எனக்கு மனிதர்களை மட்டும்தானே நினைக்க தோன்றுகிறது. மனிதர்கள் மனிதர் உண்டு, மனிதர் தெய்வம் உண்டு, மனிதர் மாணிக்கம் உண்டு.
ஐயோ ஐயோ,
ஐயா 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 சொன்னே எனக்கு எவனை மட்டுமே நினைவு. எவனுடைய அருகில் தான் ஐயோ இருக்கிறார். ஐயோ என்ற வார்த்தையை யாருடைய நாவிலிருந்தும் பயன்படுத்தக்கூடாது. எந்த கவலை வந்தாலும், எந்த கஷ்டம் வந்தாலும், எந்த துன்பம் வந்தாலும், எந்த வேதனை வந்தாலும், எந்த இன்னல் வந்தாலும், இழந்தல் வந்தாலும் ஐயோங்கிற வார்த்தையை சொல்லக்கூடாது என்று சொல்லி மேடையில் அமர்கிறேன் அமர்கிறேன் அமர்கிறேன்.
அமரடி அமரடி அமரடி. யாத்தே ஐயா, உன் குண்டியை கிழிக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ண என் குண்டியை கிழிக்க தெரிஞ்சு ஐயா முடியல சாமி, நெஞ்சு வலி.
என்ன நெஞ்சு நெஞ்சு என்று சொன்னேன். மகாவிஷ்ணு மகாலட்சுமி நெஞ்சில் அடக்கினா குஞ்சு காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சு என்பார்களே.
நான் குஞ்சுல அடக்குனேன்.
கோடி நினைக்குமா உன் குஞ்சு பெரிதா என் குஞ்சு பெரிதா, எந்த குஞ்சா இருந்தா இதை விட்டு நினைக்குமா?
உன் குஞ்சு பெருசா என் குஞ்சு பெருசான்னு டேப் வச்சு அளக்கிற நேரம் ஐயா இது. ரெண்டு குஞ்சுக்கு வேலை இல்லை ஐயா.
பெரிய ஆள் மாதிரி அவர் சொன்னாரு. ஆள் வீட்டுக்காரர் ஆத்தாடி அரியர் வந்து அதை பண்ணி முடியாது இதை பண்ண முடியாது. நானும் பாக்குறேன், ஒன்னும் சரக்கு இல்லை உலக.
சரக்கு இல்லை, அது பதினஞ்சு ஒரு மாசம் ஆச்சு.
ஐயப்பங்களுக்கு போறது இருந்து போயிட்டு வந்தானே போடுறியா?
கிடையாது கிடையாது கிடையாது, அவ்வளோதான். சுபமங்கலம்.
ம் என்ன ஒரு பயங்கரமா பேசுவாரு, கிழிச்சு விடுவாரு.
ஏன் இப்ப என்ன
அவர் ஒரு பொய் புறாடி, நீ ஒரு புத்தகாட்டா.
அடடே,
ஆனா பொய்காரன் புறாடுகாரன் புத்தகாட்டக்காரன் சேர்ந்தா எப்படி அவன் இருக்க?
நான் பொய்யாரே, அவன் பிராடுகாரன், நீங்க உத்தமரு.
ஆமா ஆமா, அப்படியே சொல்லு.
போயா ஒன்னா நம்பர் பிராடு. ஓ போய் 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 கிளம்பியா காத்து.
ஆளப்பாரு.
நான் நினைச்சேன்னா ஒரு சொடுக்கு பொழுது போதும், நீ பேசுறது பூரா பொய்ன்னு நிரூபிச்சு விடுவேன்.
ஏய், எவர் ஒருவர் புராணங்களை பொய் என்று கூறுகிறார்களோ கடைசி காலத்துல சோறு இல்லாம தான் போஜனம் கிடைக்காதியா?
அதெல்லாம் அந்த காலம். இப்போ இப்போ அப்படி கிடையாது. உண்மையா பேசுறவன் ஊறுகாய்க்கு வழி இல்லாம திரிவேன், பொய்யா சொல்றவன் பிரியாணியா திம்பேன். அதான் அந்த காலம். நாங்கள் பிரியாணி பார்ட்டி.
பூலோகத்துல உனக்கு ஒரு திமிருனா மேலோகத்துல இருந்தா எனக்கு அவ்வளவு திமிரு இருக்காது.
ம் வாங்க மோதிக்கிறோம்.
நான் பேசுற உண்மையெல்லாம் நீ பொய்யின்றுவ.
பொய்யுமே
ஒருவேளை நான் பேசுற பொய்யா இருக்கான்,
பொய் தாங்கிறல்ல.
அதை பூரா நீ உண்மை உண்மைன்னு உன் வாயில இருந்து சொல்ல வைக்கிறேன். நான் உண்மையை சொல்ல வைக்கிறேன்டா.
கனவா? பகல் கனவா? முடிஞ்சா சமாளிங்க.
பேசுற பூரா பொய்யா இருக்கான், கடைசியில உன்னை உண்மைன்னு சொல்ல வைக்கிறேன்.
ஆ
ரெண்டு பேரும்
நீங்க பேசுற பொய்ய பூரா நான் உண்மை சொல்லுவேமாங்க.
பேசுற பொய்ய பூரா நீ உண்மைன்னு சொல்ல வைக்கிறேன்.
நடக்காது.
பந்தயம் ரெண்டு பேருக்கும் ஆளுக்கு ஒன்னே கால் ரூபா ஒன்னே கால் ரூபா பந்தயம்.
சரி. ஆ அதை கொண்டு கோயிலில் உண்டியில் போட்டு போயா.
ஏயா
ஒன்னே ஆள்றேன் முன்னே ஆள்றேன் கார்ரா காசை கவர் மட்டும் நிப்பாட்டி கால் நூற்றாண்டாகி போச்சு.
சரிப்பா, ரெண்டாயிரம் ரூபா ரெண்டாயிரம் ரூபா பந்தயம்.
அது சக்க ஒரு என்ன
பந்தயத்துல நிபந்தனை கேட்டுங்க, மறந்தும் கூட நீ சொன்னது பொய்ன்னு சொல்லிடக்கூடாது.
ஐயா
அப்படி நீ பொய்ன்னு சொல்லாம உண்மை உண்மைன்னே சொல்லிட்டு வச்சுக்கவே, நாலாயிரத்தி நீ வச்சுக்க.
சொன்னா ரைட்டு.
ஒரு நேரமாவது நீ பொய்ன்னு சொல்லிட்டீன்னா நாலாயிரம் எனக்கு.
ஆ சரி, நான் கேட்குறேன், தப்பாக நினச்சக்கூடாது.
என்ன சொல்லு?
மனநிலை எதுவும் பாதிச்சிருக்கீங்களா?
அந்த குரூப்போட இருக்கையில மனநிலை பாதிக்கப்பட்ட ஒன்பது பேரும் மனநிலை பாதிக்கப்பட்ட குரூப்.
அப்படி இல்லைங்க, நல்ல சுதாரிப்பானால் இப்படி பந்தயம் கட்ட மாட்டாங்க.
அப்புறம் நாலாயிரம் ரூபா.
கொஞ்சமாவது மூளை வேண்டாமா? நீங்கள் எதை சொன்னாலும் நான் பொய்ன்னு சொல்லணும்.
ஆமா, உண்மை உண்மை உண்மைன்னு சொல்லணும்.
சொன்னால் நாலாயிரம் எனக்கு.
நான் பேசுற பொய்ய பூரா உண்மைன்னு சொல்லணும்.
நீங்கள் பொய்ய பூரா உண்மைன்னு சொல்லணும். உண்மைன்னு சொல்லிவிட்டா ஏயா நான் ஏன்யா பொய்ன்னு சொல்ல போறேன்?
நாலாயிரத்தி நீ வச்சுக்க, மறந்து கூட பொய்ன்னு கூடாது.
நாலாயிரம் ரூபா வருதுன்னா நீர் என்ன சொன்னாலும் உண்மைன்னு சொல்ல போறேன்.
இது நாடகம் இல்லம்பே,
இல்லை கரகாட்டம்
நீ ஆம்பளை இல்லைங்கிற,
இல்லை நான் பொம்பளை ஆளுமே,
நீ பொம்பளை ஆளு இல்லம்மே.
நான் ரெண்டு கட்ட ஆளுட்டு போவேன். எனக்கு நாலாயிரம் வருதியா? ஏயா நான் அதை போய் பொய்ன்னு சொல்ல போறேன்?
ரெண்டாயிரத்தை முடியா
எதுக்கு? அதே அளவே பந்தயம்னு சொன்னது யாரு?
நான் தான்.
போங்க போங்க.